உங்க திருமண வாழ்க்கையில் இந்த அறிகுறிகள் இருந்தா, உங்க திருமணம் சீக்கிரம் விவாகரத்துக்கு போகலாம். ஒரு திருமணத்தில் எப்போதும் சரியான நேரத்தையும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதொன்றாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் தம்பதிகளின் உருண்ட உறவு காலத்திற்குள் மாறுபட்ட பிரச்சனைகளால் சிதைவுக்கு கிடைக்கலாம். நிகழ்நிலையில் பிணைப்பின் இடைவெளிகள், தவறான நடத்தை மற்றும் புரிதல் குறைவு போன்றவை உருவாகும்போது, அந்த உறவு மகிழ்ச்சியற்றதாகவும் கீழ்வரும் அறிகுறிகளை தாக்கக்கூடும். 1. அவர்கள் செய்யும் அனைத்தும் உங்களை எரிச்சலாக்குவது. முன்பு அன்பாகவும் நெருங்கி இருந்தது இப்போது விரக்தியாகவும் வெறுப்பாகவும் மாறுகிறதா? இப்போது குறைந்த விஷயங்களும் பெரிய விவாதங்களாக மாறினால், இது உறவில் உள்ள ஆரோக்கியமற்ற மனசாட்சி முறிவு அறிகுறி. 2. வெவ்வேறு நம்பிக்கைகள் மற்றும் இலக்குகள் இருப்பது. திருமணத்தில் இரண்டு நபர்களுக்கும் வேறுபட்ட மதிப்புகள், வாழ்க்கை முறைகள், குடும்ப பின்னணி மற்றும் எதிர்பார்ப்புகள் மிகவும் பொதுவான பிரச்சனையாக இருக்கும். இது நேர்மறையான உரையாடலின் காரணமாக இந்த வெவ்வேறு நோக்கங்கள் வெறுமையாக பிரிவை தேவைப்படுத்தும். 3. துஷ்பிரயோகம், அடிமையாக்குதல் அல்லது கள்ளக்காதல். உறவில் துஷ்பிரயோகம், அடிமையாக்குதல் அல்லது கள்ளக்காதல் போன்ற செயல்கள் இருந்தால், அவை நேர்மறையாக தீர்க்கப்படாமல் இருந்தால், அவர்கள் உறவை மோசமாக பாதித்து விவாகரத்திற்கு வழிவகுக்கும். 4. குடும்ப வன்முறை மற்றும் நம்பித்தன்மை குறைவு. இருவருமே உறவில் நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பை இழந்தால், குடும்பத்தில் நிகழும் வன்முறை மற்றும் மன அழுத்தம் அந்த உறவை மிக தீவிரமான நிலையில் இழுக்கும். 5. துரோகம். இது ஒருவேளை இருவரின் மனதில் மறக்க முடியாத காயங்களை உருவாக்கும் மிக முக்கியமான காரணிகளில் ஒன்று. ஒருவன் அல்லது ஒருத்தி தங்களுக்கு உட்பட்டவரை ஏமாற்றும்போது, அது உறவை முற்றிலும் கெடுக்கத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தும்.